ஆலங்குளத்தில் சபாநாயகர் அப்பாவுவிற்கு உற்சாக வரவேற்பு. தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்த தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவுவிற்கு ஆலங்குளத்தில் தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் தலைமையில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. சபாநாயகருக்கு தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன், ஆலங்குளம் நகர செயலாளர் வக்கீல் Nelson, Alangulam union chairman Divya Manikandan, மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் சுரண்டை முத்துக்குமார், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட அமைப்பாளர் PS Annamalai, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் வக்கீல் சிவக்குமார், கீழப்பாவூர் பேரூராட்சி தலைவர் PMS Rajan, Mukkudal பேரூராட்சி தலைவர் ராதா லட்சுமணன், துணைத் தலைவர் லட்சுமணன், ஒன்றிய செயலாளர்கள் கீழப்பாவூர் சிவன் பாண்டியன், சீனித்துரை, கடையம் ஒன்றிய செயலாளர்கள் மகேஷ் மாயவன், ஜெயக்குமார், மாவட்ட பிரதிநிதி சாமுவேல் ராஜா, டொட்டோ ஜோசப், சாலமோன், சிறுபான்மை பிரிவு முகமது மைதீன், அல்போன்ஸ், ஒன்றிய பிரதிநிதி ஆதி விநாயகம், மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் சரஸ்வதி பாஸ்கரன், மாவட்ட பிரதிநிதிகள் பொன்செல்வன், தங்கப்பாண்டி, பூலாங்குளம் குணரத்தினம், மாவட்ட இளைஞரணி JK Ramesh, மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் இசக்கி பாண்டியன், துணை அமைப்பாளர் குற்றாலம் சுரேஷ், புதுப்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் தலைவர் மாரியப்பன், உதயநிதி நற்பணி மன்றம் பாப்பாக்குடி ஒன்றிய தலைவர் புதுப்பட்டி சுந்தர், தகவல் தொழில்நுட்ப பிரிவு சதன் ராஜா, பூலாங்குளம் தளபதி முருகேசன், கீழப்பாவூர் பேரூராட்சி கவுன்சிலர் தேவ அன்பு உட்பட திமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சபாநாயகருக்கு சால்வை அணிவித்து மரியாதை நிமித்தமாக வரவேற்றனர். முன்னதாக ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு திமுக மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன் தலைமையில் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.